3 சென்ட் பிளாட் ஏரியாவில் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றீங்களா? அந்த இடத்துல நம்ம மண்ணோட தன்மைக்கு தகுந்த மாதிரி லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரில் பண்ணலாமா அல்லது Framed Structure பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகத்தோடு இருக்கவங்களுக்கு இந்த video. Welcome to Sivam Builders. நம்மளோட இந்த ப்ராஜெக்டில் Framed Structure ஒரு பில்டிங்கும் லோடு பியரிங் ஸ்ட்ரக்சரில் ஒரு பில்டிங்கும் ஒரே சாயில் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். Framed structure, load bearing structure technical டேர்ம்ஸை சொல்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு புரியாமல் இருக்கலாம். Framed Structure அப்படிங்கிறது பில்டிங்க்கான டோட்டல் லோடு கம்பிகள் கட்டி காலம் காங்கிரீட் போட்டு அதன் வழியாக பில்டிங்கோட டோட்டல் லோடும் கிரவுண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. Load Bearing Structure அப்படிங்கிறது பில்டிங்க்கான டோட்டல் லோடும் நம்ம கட்டக்கூடிய வால் வழியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி பாட்டமில் பேஸ் லெவலில் கருங்கல் பயன்படுத்தி கட்டுமானம் பண்ணுறது Load Bearing Structure. நம்மளோட இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இப்போ ரூஃப் காங்கிரீட் போட்டு ரூஃப் க்யூரிங் பர்பஸ்க்காக தண்ணீர் விட்டு நிப்பாட்டியிருக்கோம். இந்த ஸ்டேஜில் ரெண்டு விதமான கட்டுமான முறையில் பில்டிங்க்கான டோட்டல் லோடும் எப்படி கிரவுண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த பிளாட் ஏரியாவில் மண்ணோட தன்மை செம்மண் வகையை சார்ந்தது. பில்டிங் ஃபவுண்டேஷனுக்காக எர்த் ஒர்க் பண்ணுறப்ப நமக்கு ஒரு 5 அடியிலேயே நல்ல ஒரு கெட்டி கெட்டி தரைப்பகுதி கிடச்சிது. மண்ணோட தன்மை ஒரே வகையை சார்ந்தது. நம்ம ஃபவுண்டேஷனுக்கு தோண்டக்கூடிய குழியோட ஆழம் மேக்ஸிமம் 5 ஃபீட்டில் நமக்கு தேவையான கெட்டி பகுதி கிடச்சிருச்சுங்க. அப்படி இருந்தும் எதுக்காக ரெண்டு விதமான வேறு முறையான கட்டுமானத்தை தேர்ந்தெடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, Load Bearing Structure compare பண்ணுறப்ப Framed ஸ்ட்ரக்சரோட செலவுகள் 5% அதிகமாகுங்க. நம்ம பில்டிங்க்கான ஸ்ட்ரென்த் வைஸ் எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காதுங்க. மற்றபடி பில்டிங்க்கான டோட்டல் லோடு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற தேவையான முறைகள் மெத்தட் மட்டும் சேஞ்ச் ஆகுங்க. இந்த பில்டிங்க்கான டோட்டல் பில்டப் ஏரியா 850 square ஃபீட்டுங்க. First frame structure பில்டிங்கில் பில்டிங்க்கான லோட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான என்னென்ன எலமெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம்னு அவுட் வியூ காட்டுற பாருங்கள். கிரவுண்ட் லெவலுக்கு கீழே 5 ஃபீட் டெப்த்துக்கு நம்ம ஃபூட்டிங், காலம் எல்லாமே காங்க்ரீட் போட்டு கிரவுண்ட் வரையிலும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சாச்சு. கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா பிளிந்த் பீம் கொடுத்துருக்கோம். இந்த பிளிந்த் பீம்னு சொல்லலாம், அல்லது கிரேட் பீம்னு சொல்லுவாங்க.
கிரவுண்ட் லெவலில் கொடுத்துருக்குற பிளிந்த் பீம் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு பீம் கொடுக்குற ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ரூஃப் லெவலில் கொடுப்போம். ஸோ ரூஃப் லெவலுக்கு கீழே பிளிந்த் பீம் வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த பில்டிங் லோடையும் காலம் வழியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இந்த பிளிந்த் பீம் தாங்க. விண்டோஸ் ஓப்பனுக்கான பாட்டமில் 2 இன்ச் அல்லது 3 இன்ச் திக்னஸில் காங்க்ரீட் சில் பீம் கொடுப்போம். அதை ஷ்ரிங்கேஜ் கிராக் அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த காங்க்ரீட் போடுறோங்க. விண்டோஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா 7 ஃபீட் ஹைட்டில் லிண்டல் காங்க்ரீட் போடுவோங்க. அந்த ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த லிண்டல் பீம் கொடுக்குறோங்க. அப்புறம் கேன்டிலிவர் டைப்பில் வீட்டுக்கு உட்புறம் லாஃப்ட்டும் வீட்டுக்கு வெளிப்புறம் சன்ஷேடும் கொடுப்போங்க. ஸோ அந்த ராடை டைஅப் பண்ணுறதுக்காக 7 ஃபீட் ஹைட்டில் லிண்டல் காங்க்ரீட் போடுறோங்க. ரூஃப் லெவலில் கொடுக்குற ரூஃபையும் தான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் அப் டு ரூஃப் காங்க்ரீட் வரைக்கும் இருக்கக்கூடிய பில்டிங்க்கான டோட்டல் டெட் லோடும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு கொடுக்கக்கூடிய பீமுங்க. நம்ம இப்போ இந்த ப்ராஜெக்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். இருந்தாலும் ரூஃப் லெவலில் ரூஃபையும் ப்ராப்பராக கொடுத்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் ரைஸ் பண்ணுறதுக்கு தேவையான அடித்தளம் நல்லா ஹெவியாக இருக்குங்கிறக்காக ஃபஸ்ட் ஃப்ளோர் ரைஸ் பண்ண முடியுங்க. நம்ம Framed Structure கட்டுமான முறையை தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னா இந்த பில்டிங்கில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது ஃபூட்டிங், காலம், பிளிந்த் லெவல் கொடுக்கக்கூடிய பிளிந்த் பீம், அப்புறம் டாப் அதாவது ரூஃப் பாட்டமில் கொடுக்கக்கூடிய ரூஃப் பீமுங்க. நம்ம விண்டோஸ்க்கான பாட்டமில் சில் லெவல் கொடுக்கக்கூடிய சில் லெவல் காங்கிரீட்டும் 7 ஃபீட்டில் ஹைட்டில் கொடுக்க வேண்டிய லிண்டல் லெவல் காங்கிரீட்டும் சேம் நம்ம ஃப்ரேம் ஸ்ட்ரக்சருக்கும் அதை பண்ணுவோம், Load Bearing ஸ்ட்ரக்சருக்கும் அந்த காங்கிரீட்டை ஒர்க் பண்ணுவோங்க. நெக்ஸ்ட்டு கருங்கல் கட்டுமான முறை பற்றி பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட டோட்டல் லோடும் நம்ம பேஸ் லெவலில் கொடுத்துருக்கக்கூடிய கருங்கல் கட்டுமானத்தில் தான் நம்ம கிரவுண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோங்க. நம்ம Framed Structure type பில்டிங்கில் காலம்கான பொசிஷன் ஸ்ட்ரக்சரல் டிசைன் படி எந்தெந்த இடத்துலலாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கே மட்டும்தான் கிரவுண்டில் குழி தோண்டி காலம்கான ஃபூட்டிங், காலம் காங்கிரீட் எல்லாமே போட்டு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம். ஆனால் கருங்கல் கட்டுமான முறையில் அப்படி இல்லைங்க. நம்மளோட பில்டிங்கில் வால் எந்தெந்த இடத்துலலாம் மார்க் பண்ணி பிளான் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல எல்லாமே டோட்டலாக கிரவுண்டில் 5 ஃபீட்டு குழி தோண்டி அந்த ஃபுல்லாகவுமே அன்ஈவன் இருக்கக்கூடிய கருங்கற்களை கிரவுண்ட் வரைக்கும் ஃபில் பண்ணி சிமெண்ட் கலவை பயன்படுத்தி ஃபில் பண்ணுவோம். நெக்ஸ்ட் கிரவுண்ட் லெவலுக்கு மேலே சைஸாக இருக்கிற கற்களை பயன்படுத்தி பேஸ்மெண்ட் ஹைட் லெவல் எவ்வளோ தேவையோ அது வரைக்கும் நம்ம கருங்கல் கட்டுமானத்தை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. Frame structure type building பொறுத்த வரைக்கும் பில்டிங்கோட டோட்டல் லோடும் ஒரு பாயிண்டில் லோட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி ஒரு மெத்தடுங்க. டெக்னிக்கல் டேர்ம்ஸில் நம்ம Load Bearing Structure அப்படிங்கிறது எதுக்காக சொல்கிறோம்னா, நம்ம கிரவுண்டில் கீழே 2.5 அடி அகலத்தில் கருங்கல் ஃபில் பண்ணி கிரவுண்ட் லெவலில் மேலே அப் டு பேஸ்மெண்ட் வரைக்கும் 1.5 அடி அகலத்துக்கு நம்ம கருங்கல் கட்டுமானத்தை முடிச்சிருப்போம். அதுக்கு மேலே பில்டிங்கு தேவையான வால் செங்கல் பயன்படுத்தி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம். செங்கலோட திக்னஸ் பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு தாங்க இருக்கும். கருங்கல் கட்டுமான முறையில் பில்டிங் தேவையான டோட்டல் லோடும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய மெத்தட் இதுதானுங்க.